கவர்ச்சியே காட்டாம டாப் இடத்த பிடிச்ச ஹீரோயின்கள். தமிழ் சினிமாவுல மாடர்ன் ட்ரெஸ்ல வந்து கலக்குனாலும் துளி அளவும் கவர்ச்சி காட்டாம ரசிகர்கள் மனசுல வெற்றி கொடி நாட்டி இருக்கக்கூடிய நடிகைகள் ஏராளம் இருக்காங்க. ரேவதி. கேரளாவை பூர்வீகமா கொண்ட ரேவதி மண்வாசனை படத்தின் மூலமா தமிழ் திரையுலகத்துக்கு அறிமுகமானாங்க. கவர்ச்சி காட்டாத நடிகை அப்படின்னு சொன்னதும் நம்ம நினைவுக்கு வர்றது ரேவதி தான். மறுபடியும் புதுமை பெண், மௌனராகம் இந்த மாதிரியான படங்களை ஈஸியா மறக்கவே முடியாது. சுட்டெரிக்கக்கூடிய பார்வை, அமைதிக்கு பின்னாடி காதலோட வலி அப்படின்னு ஏற்கவே முடியாத கல்யாண வாழ்க்கையில ஒரு பெண்ணோட போராட்டத்தை கண் முன்னாடி நிறுத்தியிருப்பாங்க. இது வரைக்கும் இவங்க முகம் சுழிக்கக்கூடிய வகையில உடைகளை கூட அணியாத நடிகை அப்படின்னு பேர் எடுத்திருக்காங்க. சுபலட்சுமி. சுட்டு போட்டாலும் தமிழ் வராது. பெங்காலி மொழி பேசக்கூடிய பொண்ணு அப்படின்னாலும் பார்க்க தமிழ் பொண்ணு மாதிரியே அழகா இருப்பாங்க சுபலட்சுமி. அஜித் நடிச்ச ஆசை படம் தான் அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துச்சு. ரஜினிகாந்த், கமல்ஹாசன் படங்கள்ல நடிக்க மறுத்த சுபலட்சுமி வெளிநாட்டு டாக்டரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. நதியா. எயிட்டிஸ்களோட குயின் அப்படின்னு நதியாவை சொல்லலாம். பூவே பூச்சூடவா படத்தின் மூலமா அறிமுகமானாங்க. அதுக்கு பின்னாடி ரஜினி, பிரபு, சத்யராஜ், மோகன் அப்படின்னு டாப் ஹீரோக்களோட படங்கள்ல நடிச்சு பிரபலம் அடைஞ்சாலும் கதைக்கான ஹீரோயினாவே வலம் வந்தாங்க. கவர்ச்சியே காட்டாம நடிச்சிட்டு வந்து சினிமா துறையில இருந்து கொஞ்ச நாள் விலகி இருந்த இவங்க M Kumaran son of Mahalakshmi படம் மூலமா மறுபடியும் கம்பேக் கொடுத்தாங்க. பார்வதி. பூ படத்துல அறிமுகமான பார்வதி தமிழ்ல குறைஞ்ச படங்களே நடிச்சிருந்தாலும் நிறைவான கதாபாத்திரத்தின் மூலமா திரை ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருக்காங்க. பூ பார்வதியை மறந்து போன ரசிகர்களுக்கு மரியான் படத்துல பனிமலரா வந்து உணர்வு பூர்வமான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாங்க. சாய் பல்லவி. பிரேமம் படத்தின் மூலமா டீச்சரா வந்து திரை ரசிகர்களோட இதயத்தை கொள்ளையடிச்சவங்க சாய் பல்லவி. சமீபத்துல இவங்க நடிப்புல வெளியான அமரன் படம் ரொம்ப பெரிய வெற்றி பெற்றது. அழகை பத்தி யாராவது கேள்வி கேட்டா மேக்கப் இல்லாமலும் இயற்கையா இருக்கிறது தான் அழகு, இதுல கவர்ச்சி அப்படிங்கிறது முகத்துல அழகா தெரியுது, இதை விட கவர்ச்சி தேவையா அப்படின்னு பதில் கொடுப்பாங்க.